கண் ஆப்ரேஷன் ஆகிருக்கு, டாக்டர் பத்ரி பண்ணியிருக்கார். சின்ன காஞ்சிபுரத்தில் பெரியவா இருக்கா. ஆப்ரேஷன் ஆகி உடனே பெரியவாளுக்கு இன்னும் அந்த கண்ணாடி கிண்ணாடி போட்டுன்னு விஷன் சரியாக பார்க்கறதுக்கெல்லாம் இல்லை, அந்த இதோட உட்காந்துன்னு இருக்கா. ராகணபதி பேருக்கர் பேருக்கிறதே ஒரு சம்பிரதாயம். சில சுமங்கலிகள்லாம் போனால் மடத்தில் ரெகுலராக போனால் பெரியவாளுக்கு கற்பூரத்தை எடுத்து ஹாரத்தி காமிப்பா. இந்த அம்மா யாரோ ஒரு அம்மா வந்திருக்கா, ஹாரத்தி காமிக்கிறா. காமிச்சா அந்த ஒரு நம்ம சம்பிரதாயம் வெறுமனை காமிக்க மாட்டா, அதுக்கு பாட்டு பாடின்னு தானே காமிப்பா இல்லையா. அந்த அம்மா ஏதோ பாட்டு பாடினா, ஒரு தெலுங்கு பாட்டு பாடுறா, தியாகராஜ கிருதி பாடிட்டு ஆரத்தி காமிச்சாலோ இல்லையோ, பெரியவா உடனே கணபதிக்கு சொல்கிறா, பாரு இவளுக்கு கூட என்னை பார்த்தா கிண்டலாக இருக்குது அப்படின்னா. இவர் பார்த்தார், பாவம் அந்த அம்மா பக்தியோட ஆரத்தி பாடின்னு எடுத்தா என்ன கிண்டல் பண்ணுறா அப்படின்னா. இல்லை இல்லை அவள் பாடிட்டு ஏதோ இதுங்கிறா. இல்லை இல்லை பாரு குருடே குருடேன்னு என்ன சொல்கிறா பாரு, எனக்கு கண்ணு தெரியலையாம், அதனால் குருடு குருடுன்னு எனக்கு ஆரத்தி எடுக்கிறா பாரு என்ன. அப்புறம்தான் அந்த பாட்டை கேட்டால் அந்த அம்மா பாடுறா, குருடே பாஸ்கருடு குருடே செல்லகஞ்சி அப்படின்னு ஒரு தியாகராஜ கிருதி. நீ சித்தமும் நிர்மலமணி நிശ്ചலமணி நம்பினானுரா அப்படின்னு ஒரு தியாகராஜரோட கிருதி இருக்குது. அதில் சரணத்தில் வரும் குருடே பாஸ்கருடோ குருடே சில்லகஞ்சி குருடே அப்படின்னு வரிசையாக வரும். அதில் இந்த அம்மா என்ன பண்ணிட்டா, நர் குருடே குருடேன்னு மூணாவது கூ போடுறதுக்கு பதிலாக முதல் கூ போட்டா. அதனால் பாஷை புரியா புரியலன்னா இதெல்லாம் தான் டேஞ்சர். அந்த அம்மா குருடே பாஸ்கருடோ குருடே சில்லகஞ்சின்னு சொல்லியிருக்கணும். அதனால் குருடே பாஸ்கருடோ குருடே இப்படின்னு ஆர்த்தோன்னு இவளுக்கு கூட என்னை பார்த்தா கிண்டலாக இருக்குது, குருடு குருடுன்னு பத்து தரம் சொல்கிறா. அப்புறம் சொல்கிறா, பாரு ஒரு பாஷை தெரியாத ஒன்று பண்ணினோன்னா என்னன்னு. இப்படி தான் நமக்கு வந்து நமக்கு சம்ஸ்கிருதம் தெரியாத விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி அதுக்கும் பெருமாள் அனுகிரகம் பண்ணுறாருன்னா அவர் நல்லவர் தான். இப்படி ரொம்ப கேஷுவலாக அது அவ எல்லாம் எந்த ஒரு உயர்ந்த பரம்பொருள் அப்படின்னு சொல்லுமோ கிட்டக்க போகிறதுக்கே நமக்கு பயமாக இருக்குங்கிறமோ, அப்படி இருக்கிற பெரியவா சில சமயத்தில் சில பேர்ட்டு எப்படின்னா இனிமேல் இதை விட க்ளோஸாக வர முடியாது, இதை விட நம்மள்கிட்ட அன்பை காமிக்க முடியாதுங்கிறப்பல இருந்துடுவா. அதே மாதிரி பெரியவான்னா இந்த எலுமிச்சம்பழம் மாலை கொடுக்குறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு இல்லையா.
ஒரு நாளைக்கு என்ன எடுத்து திருப்பி திருப்பி எலுமிச்சை மாலை வரவாள்ல என்னமோ கொண்டு போய் வந்துட்டுருக்கா. கழுத்து முழுக்கெல்லாம் ஒரே மாலையாக இருக்குது. பொதுவாகவே பெரியவா என்ன பண்ணுவா, எதை கொடுத்தாலும் தூக்கி தலையில் தலையில் வச்சுப்பா. வில்வ மாலையாக இருக்கட்டும், துளசி மாலையாக இருக்கட்டும், எலுமிச்சை மாலை தலையில் தலையில் வச்சுட்டே இருந்தா. இப்படி வந்தது. பார்த்தா ஒரு மூணு பேர் ஆச்சு, நாலு பேர் ஆச்சு, அஞ்சாவதாக ஒரு அம்மா வரா. அவள் பெரிய எலுமிச்சம்பழம் மாலையை கொண்டு வந்தா. வந்தா உனக்கும் தெரிஞ்சு கொடுத்தா நன்னா, நீனும் கொண்டு வந்துட்ட, உனக்கும் தெரிஞ்சு கொடுத்தா நன்னா அப்படின்னா. அந்த அம்மா முழிக்கிற, என்ன இப்போ நமக்கு தெரிஞ்சது கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா. உடனே இந்த எலுமிச்சம்பழம் மாலையை காமிச்சு வந்து, இல்லை கார்த்தாலேருந்து இது அஞ்சாவது மாலை, நீனும் கொண்டு வந்திருக்கியே, இது தலையில் என்னென்னா தேய்க்கணும், எலுமிச்சம்பழம் எத்தனையை தேய்ச்சாலும் போகாதுன்னு நீனும் கொண்டு வந்துட்டியாக்கும் அப்படின்னு. நம்ம பரியாசம் பண்ணோமோ இல்லையோ, அது ரொம்ப பைத்தியம், ஏறி எடுத்து தலைக்கு எலுமிச்சம்பழம் தான் தேய்க்கணும் அப்படின்னு. அதனால் தனக்கு ஏன் எலுமிச்சம்பழம் மாலை எல்லாரும் தராங்கிறதுக்கு இது வேறு ஒன்றும் இல்லை, இது பைத்தியமாக இருக்குது, இதுக்கு எல்லாம் ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டெல்லாம் தேய்ச்சா போகாது, மாலை மாலையாக தூக்கி போட்டு தலையில் வச்சு தேய்ச்சாதான் அடங்கும். அதான் பார்த்தேன், உனக்கும் தான் பைத்தியம்னு தெரிஞ்சு கொடுத்தாக்கும், அதனால தான் நீனும் எலுமிச்சம்பழம் மாலை கொண்டு வந்துட்டியாக்கும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் மாலை யாருன்னு கொண்டு போகிறதுக்கே அந்த அம்மா சொல்லுவோம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் மாலை கொண்டு போகணுன்னா கூட பயமாக இருக்குது, இவர் பைத்தியம்னு சொல்ல போகிறாரு. இப்படி இல்லாமல் தமாஷ் பண்ணுவாள். அப்படி இருக்கிற பெரியவா எவ்வளவு கீழே இறங்கி ரொம்ப சகஜமாக வருவாங்கிறதுக்கு தரிசனம் கொடுத்துருக்கா. ஒரு பையனை அழிச்சுன்னு ஒரு பேரண்ட்ஸ் வந்திருக்கா. அந்த பையன் இவாளே எதிர்பார்க்கல. அவன் என்ன பண்ணா, திடீர்னு ஒரு நோட்டை நீட்டினான் பெரியவள்கிட்ட, எனக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீட்டினான். அப்பா அம்மா பயந்து போயிட்டாங்க, அது திடீர்னு போய் அவன் ஆட்டோகிராஃப்னு கேட்குறாங்க, ஏய் அப்படிலாம் பெரியவள்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு வச்சாங்க. உடனே அவன் குழந்தை என்னமோ சொல்கிறான், ஏன் அவனை தடுக்கிற அப்படின்னா, இங்கே வா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, இல்லை ஆட்டோகிராஃப் வேணும் அப்படின்னா, ஏன் ஆட்டோகிராஃபா அப்படின்னா, அப்படின்னா என்ன அப்படின்னா, இல்லை இல்லை விஐபிஸ்லாம் கையெழுத்து போட்டு வாங்கிப்பேன் அப்படின்னா, நான் விஐபியா? உடனே அதில் யாருக்கெல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்கு கேளு காமி அப்படின்னா, உடனே கங்கவாஸ்கர்கிட்ட வாங்கியிருக்கேன், அவர்கிட்ட வாங்கியிருக்கேன், அந்த பையன் காமிச்சான். எத்தனையும் கேட்டுவிட்டு சொல்கிறான் வந்து, ஓ நீ விஐபிட்டெல்லாம் போனால் கையெழுத்து வாங்கியாக்கும் அப்படின்னா, ஆனால் ஒன்றுடா, உன்னை மாதிரி பையனாக இருக்கிறதே தான் நான் பேனா பிடிச்சி எழுதினேன், இப்போ இப்படி சாமியார் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் எழுதுறதெல்லாம் விட்டுட்டேன், இப்போ எனக்கு கையெழுத்து போட தெரியாதுன்னா, போட முடியாதே, போட தெரியாது. அது சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், யாரான ஆட்டோகிராஃப்னா உடனே வாங்கி சார்னு கையெழுத்துக்கு போட்டு தரா, இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எதுனா. உடனே பெரிய பாவம் பாரு, குழந்தை ஏமாந்து போயிடுத்து, மூஞ்சி வாடி போயிடுத்து அப்படின்னா.
இந்த அப்பா அம்மாவுக்கு ரொம்ப எம்பராசிங்காக இருக்குது, என்ன இது நம்மளை தெரியாத இந்த புள்ள போய் இப்படி திடீர்னு இப்படி ஒரு பண்ணிடுதேன்னு. உடனே ஸ்ரீகாரியத்தை கூப்பிடு, மடத்து மேனேஜரை கூப்பிடுன்னா அவர் வந்தார். வந்தால் சொல்கிறா, இந்த குழந்தைக்கு என்னோடய ஆட்டோகிராஃப் வேணுமா, அதனால் நீ என்ன பண்ணு, நேராக அழிச்சுன்னு போ ஆஃபீஸ்க்கு. அதாவது மடத்தில் ஸ்ரீமுகம் அப்படின்னு பெரியவாளோட ஆசி செய்தியெல்லாம் வேணும்னா அவள் எல்லாம் சொல்லுவா, எழுதிண்டு பெரியவா கையெழுத்துக்கு வெளில நாராயண ஸ்மிருதின்னு போட்டு மடத்து சீலை போட்டிருக்கோம். அதுதான் சம்பிரதாயம். அப்படி போட்டாலே பெரியவா கையெழுத்துன்னு அர்த்தம் அது. அதனால் என்ன பண்ண, இந்த ஸ்ரீமுகத்துக்கெல்லாம் போடுவே இல்லையோ, அது மாதிரி இவன் நோட்டில் என் பேரை எழுதி நீ மடத்து சீலை வச்சு அவனுக்கு கொடுத்துருன்னா. உடனே அந்த பையன்ட்டு சொன்னான், இந்த மாமாவோட போய் என்னோடய ஆட்டோகிராஃப் போட்டு தருவார் அப்படின்னா. உடனே அந்த பையன் போனால் அவர் அழிச்சுன்னு போனார். உடனே நாராயணசாமி பெரியவா பேரை போட்டார், எல்லாம் சீலை கொடுத்து வந்துட்டான். அவனுக்கு ஒரே குஷி இந்த. உடனே பெரியவா ஆட்டோகிராஃப் கிடச்சிருத்து கிடச்சிருத்துன்னு சொல்லிகிட்டே வரான். வந்தால் பெரியவா கிட்டா, என்ன கிடச்சிதா என் ஆட்டோகிராஃபு அப்படின்னா. ஆ அந்த மாமா போட்டு கொடுத்துட்டார். அவனுக்கு ஆட்டோகிராஃப்னா இவா தான் போடணுங்கிறதெல்லாம் தெரில, இது யாரோ கையெழுத்து போட்டு இவரும் போட்டுதோம். அவனுக்கு ஏதோ கேட்டது கிடச்சிருத்து, சந்தோஷம், போயிட்டு வா அப்படின்னு அவன் கிளம்புறான் அம்மா அப்பாவோட. இப்போ அம்மா அப்பாவுக்கு இதோட சந்தோஷம், இது ரெண்டு கண்டானா ஏதோ பண்ண போக கடைசியில் இவ்வளோ அமக்கெல்லாம் ஆகிடுத்தேன்னு. அப்படி நகர்ந்தானோ இல்லையோ பெரியவா, இந்த இங்கே வா இங்கே வா இங்கே வா அப்படின்னு அந்த பையனை கூப்பிட்டாங்க. நீ என் கையெழுத்து கேட்ட போட்டு கொடுத்தேனோ இல்லையோ, இப்போ நான் ஒன்று கேட்பேன், நீ பண்ணுவியா அப்படின்னா. அந்த பையன் என்ன சொல்லுவான், பிசாத நிற்கிறான். உடனே அம்மா அப்பா இங்கேருந்து பண்ணுறேன்னு சொல்லு பண்ணுறேன்னு சொல்லு அப்படின்னா. உடனே ஆ பண்ணுறேன் அப்படின்னா, நீ என் கையெழுத்து வாங்கிட்டியோ இல்லையோ, அது மாதிரி உன் கையெழுத்து எனக்கு வேணும் அப்படின்னா, நீ எனக்கு போட்டு கொடுத்துட்டு போறியா அப்படின்னா. உடனே அந்த பையன் ஆ பண்ணுறேன், எங்கே போடணும் அப்படின்னா. உடனே கூப்பிடு திருப்பி மேனேஜர் என்ன. அவர் வந்து இந்த இந்த குழந்தைய அழிச்சுன்னு போய் நம்ம மடத்து விசிட்டர்ஸ் புக்கில் இவன் கையெழுத்தை வாங்கிட்டு போகணும். எங்கே பிரைம் மினிஸ்டரும் பிரசிடெண்ட்டும் அவாள் இவாளும் விஐபிஸ் வந்தால் மடத்துக்கு விசிட்டர்ஸ் புக்கில் ஒரு வாண்டு, யாரு கண்டா அது பின்னால் என்ன விஐபியாக இருக்குமோ தெரியாது, போட்டு கொடு அப்படின்னா. அதனால் உங்கள் கையெழுத்து எனக்கு போட்டு கொடுத்துருக்கணும். உடனே அந்த பையன் போனான், அவர்கிட்ட விசிட்டர்ஸ் புக்கில் கையெழுத்து போட்டால் அவனை பிடிக்கவே முடியல சந்தோஷம். பெரியவா என் கையெழுத்து வாங்கிட்டா, என்கிட்ட வாங்கிட்டா அப்படின்ட்டான். இதுதான் பெரியவா. அவரோட ஸ்டேட்டஸ்க்கு பெரிய பண்டிதாள்லேருந்து அவாளும் இவாளும் விஐபிஸ் வந்து ஒரு நிமிஷம் நம்மளோட பேச மாட்டாரா, நம்மளை பார்க்க மாட்டாரா, கிட்டக்கு போக முடியாதா அப்படின்னு ஏங்கின்னு இருக்கிற காலத்தில் ஒரு குழந்தையோட, விவரம் தெரியாத குழந்தையோட சரிசமமாக ஈடு கொடுத்துண்டு அவளையும் இனிமேல் இதுக்கு மேலே சந்தோஷப்படுத்த முடியாதுன்னு ஹாப்பியாக அனுப்ப முடியும்னா பெரியவாள்கிட்ட மட்டுமே நடக்கும், மகான்கள்கிட்ட மட்டுமே நடக்கும். அவளுக்கு எல்லாம் ஒன்று தான். ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குழந்தை தான்.
என்ன, நம்ம கொஞ்சம் பெரிய குழந்தை, அது எல்லாம் சின்ன குழந்தை, அவ்வளோதான். அதனால் எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஈடு கொடுப்பா. நீங்கள் ஒரு வயசானவாக இருந்தாலும் ஈடு கொடுப்பா, ஒரு குழந்தையாக இருந்தாலும் ஈடு கொடுப்பா, ஒரு படித்தவனாக இருந்தால் அதை விட பல்ல பிடுங்குறாப்புல அவள்கிட்ட திறமையை காமிச்சு ஈடு கொடுப்பா. ஒன்றுமே தெரியாத ஒரு முட்டாளாக போனால் அவனோட முட்டாளாக நடிப்பார். வேடிக்கையாக இருக்கும். சில சமயம்லாம் கதையெல்லாம் கேட்பாங்க, ஆ அப்படிங்கிற ஆ ஆ அப்படியாச்சு அப்படி வேடிக்கையாக இருக்கும். இந்த ஆண்டஜராத்தில் நடக்கிறது எல்லாம் தெரிஞ்ச திருக்கால ஞானி நம்ம என்னமோ ரேடியோ நியூஸ் கேட்டு சொல்கிறாப்புல, உடனே நம்மள்ட்ட கேள்வி கேட்போம், அது ஏன் அவன் அப்படி பண்ணான் அப்படிங்கிற. எங்களை கேட்டால் என்ன பண்ணுறது? ஒரு பையன் வரான், வந்தால் பார்த்தா நமஸ்காரம் பண்ணா, எங்கேருந்து வரேன்? நான் கும்பகோணத்துலேருந்து வரேன். என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். என்ன படிக்கிற? பிஎஸ்சி அப்படின்னா. என்ன மெயின் அப்படின்னா, பாட்டனி அப்படின்னா. அவன் உடனே பாட்டனிக்கு சும்மா இருக்கக்கூடாதோ, இவருக்கு பாவம் இங்கிலீஷ்லாம் தெரியாதுன்னு அவனுக்கு தெரியாது, நிறையா பேருக்கு தெரியாது. இது நூறு வருஷத்துக்கு முன்னாலே வெள்ளைக்காரன் கான்வெண்ட்டில் படித்ததுன்னு. வந்து தாவரவியல் அப்படின்னா, ஓ பாட்டனிக்கு தமிழ் பேராக்கும்னா, பாட்டனின்னு சொன்னால் புரியாதாக்குன்னு தாவரவியல் அப்படின்னா ஓ பாட்டனிக்கு தமிழ் பேராக்கும். ஒருத்தர் வந்து அடிக்கடி மாறுவார், கம்பெனி மாறிகிட்டே இருப்பார். நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னா, அப்போ தான் கம்ப்யூட்டர்லாம் வந்த புதுசு, அதனால் அந்த கோரஸ்ங்கிற கம்பெனியில் அவர் ஒர்க் பண்ணுறார். அது கோரஸ் இரஸ் பேர்லாம் சொன்னால் அவருக்கு புரியாது அப்படின்னு உடனே அந்த கம்பெனி என்ன பண்ணுறது, ஏகப்பட்ட கேள்வி கேட்பா. அதனால் சில பேர் என்ன பண்ணுவான்னா, முதல்லயே நேர விஷயத்தை சொல்லிட்டா நிறைய கேள்வியெல்லாம் நின்றுடுமேங்கிறதுக்காக இந்த கணக்கு போடுற எந்திரத்துக்கு பேப்பர் தயாரிக்கிற கம்பெனி அப்படின்னார். என்னது என்னது அப்படின்னா, இந்த கணக்கு போடுற எந்திரத்துக்கு பேப்பர் தயாரிக்கிற கம்பெனி அப்படின்னோடனே அவர் நாலு தரம் கேட்டுட்டு என்னது என்னதுன்னு கேட்டு அப்புறம் சொல்றா, கம்ப்யூட்டர் ஸ்டேஷன் புரியறாப்புல சொல்லேன். இவர் கம்ப்யூட்டர் ஸ்டேஷன் சொன்னால் கம்ப்யூட்டர்னா என்ன, அப்புறம் ஸ்டேஷன் ஏதானும் கேட்க போகிறாராக்குன்னு இவர் ஒரே வார்த்தையில் முடிச்சுன்னா கணக்கு போகிற எந்திரத்துக்கு பேப்பர்னா எல்லாத்தையும் நாலு தரம் கேட்டுட்டு அப்புறம் ஏண்டா புரியறாப்புல சொல்லேன்டா கம்ப்யூட்டர் ஸ்டேஷன்னு. எதுக்கு சொல்கிறேன், இவர் இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினச்சின்னு நம்ம இப்படி சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி தான் ஏமாந்து போயிடுவோம். அப்படி இது எல்லாம் தெரிஞ்சதுங்கிறது அப்புறம் தெரியும். ஆனால் முதல்ல எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒன்றும் தெரியாத மாதிரியே நடிப்பா, நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கிறாப்புல இப்படி எல்லாம் போகும்.
அவன்கிட்ட உடனே பாட்டனி அப்படின்னா, ஓ இந்த பாட்டனிக்கு தான் தாவரவியல்னு சொல்லு, சரி சொல்லு அப்படின்னா. அப்படி பேசிட்டே எய்த்தாப்புல இந்த பழம் பழம் எல்லாம் வச்சுருக்கா, அதில் வெத்தலை இருந்தது. இதை காமிச்சான், இது என்னது அப்படின்னா. அவன் பார்த்துட்டு என்னது வெத்தலை அப்படின்னா. இதுக்கே வெத்தலைன்னு பேர் வந்தது அப்படின்னா. அவன் பார்த்தான், இது என்ன அது வேண்டாத கேள்வியாக இருக்குது, வெத்தலைன்னு எதுக்கு பேர் வந்ததுன்னா நான் என்ன சொல்கிறது? அது என்ன வெத்தலைன்னா வெத்தலை தான் அப்படின்னா. அதான் கேட்குறேன், ஏன் அதுக்கு வெத்தலைன்னு பேர்? ஆ தெரியல அப்படின்னா. உடனே உனக்கு தெரியுமோ, ஒரு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிளான்டேஷனில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதோ செடி இருக்குது, கொடி இருக்குது, புல் இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த எல்லா தாவரத்துக்கும் ஒன்று பூ இருக்கும், இல்லை காய் இருக்கும், பழம் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும், இல்லை மூணு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த தாவரத்திலேயே ஒன்றுமே இல்லாத வெறும் இலை மட்டும் இருக்கிறது இது ஒன்று தான். இது வெத்தலை பூ, வெத்தலை காய், வெத்தலை பழம்னு உலகத்திலேயே கே கேள்வியே பட்டது கிடையாது. அதனால் இதுக்கு பூவும் கிடையாது, காயும் கிடையாது, பழமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெத்து இலை வெத்தலை அப்படின்னா. அதனால தான் வெத்து இலை வெத்தலை. அவன் பார்த்தான், பாட்டனி ஸ்டூடெண்ட்டுக்கு வெத்தலைக்கு இனிமேல் தான் இந்த ப்ரொஃபஸர் தான் வந்து எடுக்கணும். நாங்கள் ஏதோ வேண்டாத பேர்லாம் சொல்லிட்டு வாயிலேயே நுழையாத தியானம் தின்னாடி இருப்போம். உடனே இதோடு விட்டாலா, அப்பா இவர் சங்கராச்சாரியாரை பார்க்க வந்ததுக்கு வெத்தலைக்கு என்னன்னு நாளை காலேஜில் போய் சொல்லலாம். அதோடு விடலை, உனக்கு சரி இந்த வெத்தலையை வெறுமனை வைக்கக்கூடாது, இதோட பாக்க வைக்கணும்னு சொல்கிறாளோ இல்லையோ, வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்குன்னு தானே சொல்கிறோம். அது ஏன் அப்படின்னா வெத்தலைக்கே இப்போ தான் புரிஞ்சிருக்கு, இனிமேல் அதோட ஏன் பாக்கு வைக்கணும்னு நீங்கள் தான் சொல்லணும். உடனே சொல்கிறா, இந்த வெத்து இலையாக இருந்ததுன்னா அபசகுணம், அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது வம்ச விருத்தி பண்ணுறாப்புல இருக்கணும். அதனால பூவும் இல்லை, காயும் இல்லை, பழம் ஒன்றும் இல்லைன்னா அது எதுக்கு அப்புறம் ஒன்றும் இல்லை. அதனால இது அசுபம், அமங்கலம். இதை மங்களமாக்கணும்னா என்னன்னு, இதோட வேற எதையானு சேர்த்துட்டா இதை மங்களமாக்கிடலாம். அதனால என்ன பண்ணான்னு, இந்த பாக்கு மட்டும் என்னன்னு, அது பழுத்த பழமாக இருந்தால் தான் யூஸ் பண்ணலாம். பாக்கு பிஞ்சு பாக்கு காயெல்லாம் இளநீ தேங்காயானும் இளநீராக குடிக்கலாம், வழுக்கையாக திங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். பாக்கு மட்டும் நன்னா செக்க செவுக்க பழுத்து முத்தி இருந்தால் தான் யூஸே பண்ண முடியும். அதனால ஒன்றுமே இல்லாத பழமே இல்லாத வெத்து இலையும் பழுத்த பழமாக இருக்கிற பாக்கியும் ஒன்றை சேர்த்துட்டா இந்த அமங்கலமாக மங்களமாயிடுது. அதனால தான் தாம்பூலத்தை மங்கள சின்னம்னு நமக்கு வச்சிருக்கா. அவன் பெருமூச்சு விட்டுன்னு பார்க்குறான், சிவனேன்னு காலேஜில் சேர்ந்ததுக்கு இவர்கிட்ட வந்து மடத்தில் இருந்தாலான்னு நிறையா விஷயம் கற்றுக்கலாம்.
இதெல்லாம் எந்த சிலபஸில் வரும், யார் சொல்லிக் கொடுப்பா? மகாபுருஷ சம்ஸ்ரயத்துவம். இது மாதிரி மகான்கள்கிட்ட போய் பார்க்குறதே தான் நமக்கு இதை மாதிரி அபூர்வ விஷயம் தெரியும். இன்னொருத்தர் வந்தார், அந்த பையன்ட்ட எந்த ஊருன்னார், ஈரோடுன்னார். உடனே ஏன் அந்த ஊருக்கு அப்படி பேர் அப்படின்னா, சார் இது ஈரோடுன்னா என் பேர், இதெல்லாம் என்ன பதில் சொல்கிறது? நான் என்ன பண்ண, அதுக்கு அப்படி தான் பேருன்னா, அதான் ஏங்க கேட்குறேன், தெரியல அப்படின்னா. நீ கோயிலுக்கெல்லாம் போகிற வழக்கம் உண்டா அப்படின்னார். ஆ உண்டு உண்டு போவேன் அப்படின்னா. அந்த ஊரில் ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்கே, போயிருக்கியா அப்படின்னா. ஆ போயிருக்கேன் அப்படின்னா. அந்த சாமி பேர் என்ன அப்படின்னா. இது கேட்டோன்னா அவனுக்கு மறந்து போயிடுது. நான் போயிருக்கேன், ஆனால் பேர் தான் இப்போ கொஞ்சம் வாயில் நுழையாது, ஞாபகம் இல்லை அப்படின்னா. உடனே பெரியவாச்சரா ஆர்திர கபாலீஸ்வரரா அப்படின்னு. அந்த ஊர் சுவாமிக்கு பேர் ஆர்திர கபாலீஸ்வரர்னு பேர், ஈரோடில் இருக்கிற சுவாமிக்கு பேர். அதான் என்ன, ஆ அதான் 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 சொல்லலை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேர், ஆர்திர கபாலீஸ்வரர் தான் அப்படின்னா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் பார்த்தான் பேரே இப்போ தான் புரிஞ்சிருக்கு ஆர்திர கபாலின்னு, அர்த்தம் என்ன? உடனே பெரியவா சொல்றா அர்த்தம் என்ன அப்படின்னா தெரியல அப்படின்னா. ஒன்றும் இல்லை, ஈரோடுன்னு பேருன்னா, ஈரோடுன்னு பேர். ஆர்திர கபாலம், கபாலம்னா ஓடு, மண்டையோட்டுக்கு பேர் கபாலம். ஆர்திரம்னா சொட்ட சொட்ட ஈரமாக இருக்கிறது. இவர் பிரம்மாவோட தலையை அப்படி கொஞ்சம் இல்லையோ, அது ரத்தம் சொட்ட சொட்ட இந்த கபாலம் தானே இவர் கையில் ஒட்டின்னு கொடுத்தோ, அதனால தானே கபாலி, கையில் இந்த கபாலத்தை வச்சுன்னுக்கிறதுனால தான் கபாலி. அது பிரம்மாவோட தலையை பிச்சோன்னே ரத்தத்தோடு தானே சொட்ட சொட்ட தானே இருக்கும். அதனால ஆர்திர கபாலியாக இருக்கிறதுனால ஆர்திர கபாலி, ஈர ஓட்டு ஈஸ்வரன் இருக்கிறதுனால ஊருக்கு பேர் ஈரோடு. இது மாதிரி டெஹ்லின்னா, டெஹலின்னா என்ன தெரியுமா? டெஹ்லின்னு ஏன் பேர் வந்துன்னு டெல்லின்னு. டெஹலின்னா சம்ஸ்கிருதத்தில் ரேழிம்போ. அதாவது ரேழின்னா இப்போ யாருக்கானு புரியுமா தெரியல, பழங்காலத்து மனுஷாளுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸ் இருக்கும், மெயின் ஹால் இருக்கும், ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற இடத்துக்கு பேர் ரேழின்னு பேர். அதுக்கு சம்ஸ்கிருதத்தில் டெஹலின்னு பேர். பெரியவாசரா நீ வெளியிலேருந்து லேண்டு வழியால் வந்தேன்னா, ஃபாரின்லேருந்து வெளியிலேருந்து நம்ம நாட்டுக்கு வரணும் அப்படின்னா அது வழியால் தான் வரணும். மெயின் லேண்டு மத்திய பிரதேசம் எல்லாம் இந்த ஜான்ஜெட்டிக் வேலின்னு நமக்கு இந்த இந்த கங்கை சமவெளி தான் நம்மளோட main heart of the land. அதுக்கு உள்ளுக்குள்ளே வரணும்னா அங்கேருந்து வந்தால் டெல்லி வழியால் தான் வரணும். அதனால மற்ற இடத்துக்கும் நம்ம மெயின் ஹாலுக்கும் நடுப்புற இருக்கிறதுனால, ரேழியாக இருக்கிறதுனால டெல்லி. பெரியவாசரா எல்லாரும் அவாவ கிராமத்தை விட்டு டெல்லிக்கு போயிட்டேன் டெல்லிக்கு போயிட்டேன்னு பெருமையாக சொல்லிக்கிறா. உனக்கு கேள்விப்பட்டிருக்கியோ, ஆற்றுல ரொம்ப வயசானவெல்லாம் ரொம்ப இழுத்துன்னு கிடந்தா ரேழியில் கொண்டு போடும்ப அப்படின்னா அப்புறம் வாசலே அப்படியே நேராக வெளிதான் கண்ணம்மா போயிட்டு தான்.
யாரோ ஒருத்தர் வந்து சொல்கிறார், இப்போ எங்கே இருக்க அப்படின்னாரு. அவர் எங்கேயோ உடையாளூரில் இருந்தார். எங்கே இருக்கேன்னு, டெல்லியில் இருக்கேன் அப்படின்னார். ரொம்ப சந்தோஷம் போ, தூக்கி போட்டால் சொல்லி வாங்க. இன்னொருத்தர் வந்தார், என்ன உன்னை ரொம்ப நாளாக காணோம் அப்படின்னார். இல்லை இல்லை, புள்ள அமெரிக்காவில் இருக்கான், போயிருந்தேன் அப்படின்னா. இவர் கொஞ்சம் ஆச்சார அனுஷ்டானமாக இருக்கிறவர். இவர் அங்கே போயிட்டேன் சொல்லாத போயிட்டார். இப்போ பெரியவா கேட்டால் சமாளிக்கணும். நான் நீனும் போயிட்டியா அப்படின்னா. உடனே அவர் சமாளிக்கிறதுக்கு பெரியவாளை சமாதானப்படுத்தணும். என்னடா அங்கே போனாலும் நான் சாத்த தர்ப்பணம்லாம் விடலை, விடாத பண்ணினேன் அப்படின்னு. இது வேண்டாத வேலை தானே. இவர் ஒன்று போனையானு தான் கேட்டால், ஏதோ பிள்ளைகள்லாம் இருக்குது குழந்தைகளுக்கு போனேன்னு சொன்னால் ஒன்றும் இவர் சொல்ல போகிறதில்ல. அதெல்லாம் விடாத தான் பண்ணேன் அப்படின்னு. பின்ன என்ன போ, நீ ஃபாரினுக்கு போனது போகாது, சமுத்திரம் தாண்டி போனால் உன் பிதற்கு இல்லாமல் இழுத்துன்னு போனே. பேசி ஜெயிக்கவே முடியாது. அவன் என்ன பண்ணணும்னு சிம்பிளாக கேட்டான்னா மரியாதையாக சொல்லிட்டா, ஆமாம் விட்டுருங்க என்ன அப்படின்னா விட்டுருவார். இல்லை ஏதாவது சமாளிக்க மாளிக்க போனோம், இந்த கண்ணை விட்டு இந்த கண்ணை ஒரு ஒரு ம மடி பண்ணிட்டு ஒரு பாட்டி பாட்டிமா வந்து நிற்கிறா. வேதபுரி சாட்சின்னு அவர்கிட்ட சொல்கிறா, கூட்டத்தில் சுமங்கலியா கேளு அவளை அப்படின்னா. அவர் பார்த்தார், பாட்டி என்னென்னா மொட்டை கிட்ட அடிச்சுட்டு பிரமாதமாக ராமலிங்க சுவாமி மாதிரி சுமங்கலியான்னு கேட்குறேன். இல்லை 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 அப்படின்னார். கேளு சுமங்கலியா கேளு அப்படின்னா. இவர் பயப்படுறார். அந்த பாட்டிகிட்ட போய் பாட்டி சுமங்கலியானா இந்த கண்ணா தெரியல நான் இல்லை இல்லை மடி பண்ணிட்ட பாட்டி அப்படின்னா. கேள சுமங்கலியான்னு கேளு அப்படின்னா. இவர் வேறு வழி இல்லை வந்து பாட்டி பெரியவா கேட்குறா சுமங்கலியா நீங்கன்னு. ஏன்னா நான் கேட்டேன்னா தானே வைக்கணும், அப்புறம் அவரை வைங்கோ. பெரியவா கேட்குறா நீ சுமங்கலியான்னு. அந்த பாட்டி ஒரு குண்டை தூக்கி போட்டா, ஆமாண்டாப்பா நான் சுமங்கலி தான். இவருக்கு தூக்கி வாரி போட்டது என்ன, இந்த கிழவரை சொல்கிறதா அந்த கிழவியை சொல்கிறதான்னு புரியல. இவர் சுமங்கலிங்கிறா, மாமா இருக்கிறதே எதுக்கு இப்படி வேஷம் போட்டுருக்காவோ? இவருக்கு புரியல. ஆமாங்கிறா அப்படின்னா அதான் கேளுன்னே அப்படின்னா. இவருக்கு தலையை சுத்த ஆரம்பிச்சுட்டு ஏன் இப்படி பண்ணான்னு. அப்புறம் பெரியவா சொல்கிறா, ஒன்று நீ என்ன நினச்சிட்ட சுமங்கலின்னா அப்படின்னு. ஒன்று அவள் சுமங்கலிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கா. இப்போ நீ என்ன சார்னாக்க என்ன மெ மெட்ராஸா பாம்பேயான்னு கேட்க மாட்டோமா அண்ணாண்ட. அப்புறம் பார்த்தா காஞ்சிபுரத்துக்கும் கலவைக்கும் போகிற வழியில் ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு பேர் சுமங்கலின்னு பேர். அந்த சுமங்கலியிலேருந்து வந்திருக்கிற விடோ பாட்டி. அதை சஸ்பென்ஸை உடைக்காத அவள் சுமங்கலியா கேளு சுமங்கலியா கேளு அப்படின்னா இவர் பயப்படுற.
இப்படி இல்லாமல் நடக்கும் பெரியவாழ்கிட்ட. பெரிய வேதாந்த விசாரம் நடக்கும், இனிமே சாஸ்திர விசாரமும் நடக்கும், அவளுக்கு ஈடு கொடுத்துன்னு இருப்பா. இப்படி பார்த்தா வம்பு பேசுகிறாப்புல இருக்கும், ரொம்ப இவருக்கு எப்படிதான் இப்படி பொழுது இருந்ததோங்கிறாப்புலையும் நடக்கும். இது எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் பெரியவாங்கிறது. அந்த பெரியவா சன்னதியை அதை அனுபவிச்சவாளுக்கு பார்த்தவாளுக்கு தெரியும் எவ்வளவு ரசமாக. அதனால தான் இதுவுமே பெரியவாளை பார்த்துட்டா மடத்துக்கு போயிட்டா வேற எங்கேயும் பார்க்க தோணலை, போக தோணலைன்னா என்னென்ன இப்படியெல்லாம் அனுபவம் இருக்கும்னா அப்புறம் வேறு எங்கே போகணும்னு தோணும். அதுக்கப்புறம் ஃபுல்ஃபில் ஆகிடும், திருப்தி ஆகிடும், நேராக வீட்டுக்கு வந்தால் போதும். அப்படி ஒரு அதிசய വ്യക്தி தான் பெரியவாங்கிற ஒரு വ്യக்தி. அது நம்ம கண்ணெதிர்க்க நம்மளோட உலாவினது தான் நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம். அந்த அனுபவம் அப்படிங்கிறது தனி அனுபவம். இதை திருநெல்வேலி அல்வாவை பற்றி ஒரு மணி நேரம் உபன்யாசம் பண்ணினாக்க வாயில் திதிக்குமோ? திதிக்காது. அப்போ என்ன பண்ணுன்னார், ஒரு பீஸ் வாங்கி வாயில் போட்டு பார்த்தா தான் தெரியும் சார் சொன்னது கரெக்டு தான் சார் அப்படின்னு. அது மாதிரி நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணுன்னார், காஞ்சிபுரம் போய் பெரியவாளை பார்த்தா தெரியும் இதோட அனுபவம் என்னங்கிறது. அந்த அனுபவம் தான் பிரம்மானந்தம். பிரம்மானந்தம் பிரம்மானந்தம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆனந்த வஸ்துவான அந்த ஆனந்தம்தான் பிரம்மம்னு வேதம் சொல்லுது. ஆனந்தோ பிரம்மேதி விஜானாது. ஆனந்த பிரம்மம், பிரம்மம்னா என்ன அப்படின்னு, ஆனந்தம் ஆனந்தம் ஹாப்பினஸ், உனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கே, உனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கே, அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மா அங்கேயும் இருக்குது, எனக்கு உள்ளுக்குள்ளேயும் இருக்குது. இதைத்தான் அத்வைதம். அங்கே இருக்கிறதே தான் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிறதே தான் அங்கே இருக்குது. தத்துவமசி, அதுவே நீ அப்படின்னு வேதம் அறுதிட்டு சொல்றது இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அந்த அத்வைத வஸ்துவான ஆனந்த பரம்பொருளான பெரியவா தான் நம்ம கண்ணெதிர்க்க பெரியவாங்கிற உருவத்திலையும் வந்து நமக்கு ஆனந்தத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லி அந்த பெரியவாளை நினைக்கிறதே ஸ்மரிக்கிறதே ஆனந்தம். அதுதான் அவருக்கு நாம் செலுத்துகிற வழிபாடு அஞ்சலின்னு சொல்லி பெரியவாளோட அந்த ஜெயந்தி உற்சவத்தை நமது சங்கர நேத்ராலயால் பாரம்பரியமாக எப்பொழுதும் விடாத வருஷா வருஷம் வருஷம் தவறாத பெரியவா ஜெயந்தி, பெரியவா ஆராதனை ரெண்டு நாளும் நம்ம இங்கே அவளை ஸ்மரிச்சுன்னு இருக்கோம். அந்த பெரியவா அனுகிரகத்தினால தான் இங்கே இவ்வளவு நல்லது நடந்துட்டுருக்கு. இங்கே வரவா அத்தனை பேருக்கும் எல்லாம் குணமாகி சொஸ்தமாகி எல்லோரும் ஆனந்தமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி பெரியவாளோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். ஓம் நம சிவாய. பெரியவா சரணம்.
नमः शिवाभ्यां नवयौवनाभ्यां परस्पराश्लिष्टवपुर्धराभ्यां नगेन्द्रकन्यावृषकेतनाभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। कारणपरचिद्रूपा काञ्चीपुरसीम्नि कामपीठगता काचरविहरति करुणा काश्मीरस्तबककोमलाङ्गलता कपकमले कामकले कामकोटि कामाक्षी समरविजयकोटि साधकानन्दधाटी मृदुगुणपरिपेटी मुख्यकादम्बवाटी मुनिनुत परिपाटी मोहिता जाण्डकोटि परमशिववधूटी पातु मां कामकोटि। जय जय जगदम्ब शिवे जय जय कामाक्षि जय जयाद्रिसुजनतं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्। सुब्रह्मण्याय महादेवाय सरस्वती नन्दनाय च चन्द्रशेखरेन्द्रशिष्याय जयेन्द्राय नमो नमः। परित्यज्य मौनं वटाधस्थितिं च व्रजन् भारतस्य प्रदेशात् प्रदेशं मधुस्यन्ति वाचा जनान् धर्ममार्गे नयं श्रीजयेन्द्रो गुरुर्भाति चित्ते। देवे देहे च देशे च भक्त्यारोग्यसुखप्रदं बुधपामरसेव्यन्तं श्रीजयेन्द्रं नमाम्यहम्। नमामः शङ्करान् व्याख्य विजयेन्द्रसरस्वतीं श्रीगुरुं शिष्टमार्गानुनेतारं सन्मतिप्रदं। सद्गुरुभ्यो नमः।